ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் புவன் மற்றும் ராணி அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் வார்த்தைகளின்றி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அந்த நிம்மதி, அந்த பார்வையில் இருந்த உணர்வு கடந்த காலத்தை மீள நினைவுபடுத்தியது. ஒரு நாள் புவன் கோபத்தோடும் காயத்தோடும் ராணியை தவிர்த்து நின்றான். ராணி எதுவும் புரியாமல் அவனை அணுக முயற்சித்தாள். புவன் கண்ணீருடன் ராணியிடம் மனம் திறந்து கூறினான். உன்னை என்னால் மன்னிக்க முடியவில்லை. உன் தந்தை மன்னர்தான் என் தந்தையை கொன்றார். அந்த இடத்தில் நான் இருந்தேன். ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவன் கண்ணில் கண்ணீர் கலந்த ஒளியுடன் சொன்னான். ராணி அதிர்ச்சியில் திகைத்து வாயை கைகளால் மூடினாள். பிறகு ஒரு நாள் பூமாலை கொடிகள் அலங்கரிக்கப்பட்ட அதே தோட்டத்தில் புவன் தரையில் அமர்ந்து தனது உள்ளத்தை ராணியிடம் திறந்தான்.
நீயின்றி நான் இல்லை என்றா.
முறிவுற்ற நிலையில் இருந்தது, பழைய வன்முறைகளின் ஓர் அடையாளம் போல. கடந்தவற்றை மெல்ல நினைவில் வைக்க வேண்டும், ஆனால் அதிலே வாழக்கூடாது என்பதை உணர்ந்த புவனும் ராணியும் ஒரு புதிய ஆரம்பத்தை தேர்ந்தெடுத்தனர். இறுதியில் ஒரு கிராம விழாவில் புவன் மற்றும் ராணி கைப்பிடித்து நடக்கிறார்கள். இருவரும் புன்னகையுடன் புது வாழ்க்கைக்கு தயாராக ஆனந்தமாக இருந்தான்.